அஜய் ஞானமுத்தோட டைரக்ஷன்ல நயன்தாரா, அதர்வா மற்றும் விஜய் சேதுபதி இவங்கெல்லாம் நடிச்சிட்டு இருக்க திரைப்படம் தான் இமைக்கா நொடிகள். இந்த திரைப்படத்துல நயன்தாரா அவர்கள் வந்து இன்ஸ்பெக்டர் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பிரதரா அதர்வா அவர்கள் நடிச்சிருக்காரு. நயன்தாராவோட பேர் யாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஜய் சேதுபதி அவர்கள் தான். நயன்தாரோட வாழ்க்கையில நடக்கிற சில சம்பவங்களுக்கு பழி வாங்குறாரு நம்ம அதர்வா. இதுதான் இமைக்கா நொடிகளுடைய கதைன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இமைக்கா நொடிகள்ல இருந்து ஒரு சூப்பர் ஹாட் நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. நயன்தாரா அவர்கள் 4 வயசு குழந்தைக்கு அம்மாவா நடிச்சிருக்காங்களாம். இதை பத்தி நயன்தாரா அவர்கள் கிட்ட கேட்கும்பொழுது நயன்தாரா சொன்ன ஒரே பதில், இந்த படத்தோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால நான் இந்த படத்துல நடிக்கிறேன் அப்படின்னு நயன்தாரா சொல்லியிருந்தாங்க. அப்படிங்க 4 வயசு குழந்தைக்கு அம்மாவான கேரக்டர் நீங்க ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இதுல என்ன இருக்கு, கேரக்டர் வந்து அந்த மாதிரினா நான் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறேன், சரி ஓகே, அந்த 4 வயசு குழந்தை யாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அது வேற யாருமே இல்லைங்க, காமெடி நடிகர் கொட்டாஞ்சியோட மகளான மானஸ்வி இவங்க தான் வந்து அந்த 4 வயசு குழந்தை கேரக்டரை பண்றாங்க. இவங்க இண்டஸ்ட்ரிக்கு ஒன்றும் புதுசுலாம் கிடையாது. ஆல்ரெடி இவங்க வந்து உன்னோடு கா, வல்லவனுக்கு வல்லவன் அப்படின்ற படத்துலலாம் டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சதுரங்க வேட்டை பார்ட் 2, ஏதோ வானிலை மாறுது, இந்த படத்துலலாம் கூட மானஸ்வி நடிக்க போறாங்களாம். ஏன் வந்து நயன்தாராக்கு 4 வயசு குழந்தை இருக்க மாதிரி இந்த கதை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி டேரக்டரை கேட்கும்பொழுது அவர் சொல்லியிருக்காரு, இந்த குழந்தைய மையப்படுத்தி கூட சில கதைக்களங்கள்லாம் நாங்கள் அமைச்சிருக்கோம், ஸோ அதனால வந்து நாங்கள் மானஸ்வியை தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மானஸ்வி கிட்ட இந்த திரைப்படத்தை பத்தி கேட்கும்பொழுது அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நான் நயன்தாரா ஆண்டி கூட நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மானஸ்வி சொல்லியிருக்காங்க. மானஸ்வி உங்களோட ஃபேவரட் மூவி என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அஞ்சலி தான் என்னோட ஃபேவரட் மூவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க மானஸ்வி. இந்த மாதிரி மூவிஸ்ல நடிக்கிறது தன்னோட ஆசை அப்படின்னு கூட மானஸ்வி சொல்லியிருக்காங்க. மேலும் சினிமா செய்திகளுக்காக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபில்மி பீட்.